அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நமக்கு ஒரு தசை நடக்குது. அந்த தசை நமக்கு நல்லதை செய்யுதா அல்லது வேற மாதிரி பலன்களை கொடுக்குதா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போடுறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு வீடியோ. இப்போ ஒரு மனிதனுக்கு கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்லலாம், தசா புத்தியை வச்சு பலன் சொல்கிறோம். விதி, மதி, கதின்னு மூணு விஷயம் சொல்லுவோம். இந்த கோச்சாரத்தில் வச்சு பலன் சொல்கிற மாதிரி தசா புத்தி, ஏன்னா எந்த சம்பவங்களையும் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடிய கிரகம் வந்து தசை தான். தசை, புத்தி, அந்தரம், இதுதான். பிராணனம், சூட்சமம் அதெல்லாம் அடுத்த கட்டம். தசை, புத்தி, அந்தரம் இதோட நம்ம நிறுத்திக்கலாம், சரிங்களா? அப்போ இப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு குரு தசை நடக்குது. நல்லா பாருங்க, இந்த குரு தசை ஒரு மனிதனுக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத அந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். சரி, முதல்ல இந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த திசையை நடத்தக்கூடிய கிரகம் இது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்திருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது, அவர் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறார், எத்தனாவது இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கணும். உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரியே சொல்கிறேன். முதலில் லக்னம் என்னன்னு பார்க்கணும். அந்த லக்னத்துக்கு அவர் எத்தனாம் ஆதிபத்தியம் பெற்றவர்னு பார்க்கணும். எந்த இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னு பார்க்கணும். யாரோட இணைஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். யாரோட சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்கணும். அவர் உக்காந்துருக்கிற வீடு நட்பு வீடா, பகை வீடா, சமம் வீடா, ஆட்சியா, உச்சமா, மூலத்திரிகோணமா, அல்லது இந்த திக்பலம் சொல்லக்கூடிய அந்த பலத்துல அவர் உக்காந்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு இப்போ குரு தசையை எடுத்திருக்கோம், குருவை எடுத்துக்கிட்டோம். ஒரு மனிதனுக்கு குரு தசை யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த குரு மேசத்திலேயோ கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலேயோ தனுசுலேயோ மீனத்திலேயோ இந்த 6 வீட்டில் இருந்தால் யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நல்லா கவனிங்க, இந்த 6 வீட்டில் குரு இருந்து குரு தசை சரியாக நடக்காத, குரு தசை நல்ல பலன்களை தராதவர்களும் உண்டு. இந்த 6 வீடை தவிர மீதி ஒரு 6 வீடு இருக்கு பார்த்தீங்களா? என்னென்ன வீடு இருக்கு? ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம். இந்த 6 வீட்டில் குரு இருந்து தசை நடத்தும் போது மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆனவர்களுடைய அமைப்பும் உண்டு.
என்ன சார் அது வந்து குருவுக்கு வந்து ஆட்சி உச்சம் அவருடைய அதிநட்பு வீடுகளில் இருக்கும்போது யோகத்தை கொடுக்கணும் சார், ஆனால் கொடுக்கலன்னு சொல்றீங்க. பகை பெற்ற வீடுகளெல்லாம் நீங்கள் நீச்சம் பகை பெற்ற வீடுகள்லாம் குருவை போட்டு இங்கே யோகம் கொடுத்துருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு. கொடுத்துருக்கு. இதுதான் இந்த தசை நமக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை. சரி, இந்த வீட்டில் அவங்க இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அவர் என்ன லக்னங்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்கே இருக்கு. சரி, என்ன லக்னம் வச்சுக்கோங்க, குரு தசை தானே நம்ம எடுத்திருக்கோம். முதல்ல விருச்சிக லக்னம் போடுங்க. ஒரு உதாரணத்துக்கு குரு அணி லக்னத்திலையும் ஒரு உதாரணம் பார்க்கலாம், சுக்கிர அணி லக்னத்திலையும் ஒரு உதாரணம் பார்க்கலாம். உண்மை ஜாதகத்தின் அடிப்படையில இன்னைக்கு காலையில பார்த்த அப்பாயின்மெண்ட்ல இருந்து எடுத்து உங்களுக்கு சுட சுட இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு ஷேர் பண்றேன். நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் விருச்சிக லக்னத்துக்கு இந்த குரு எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க. சூரியனுடைய வீட்டுல சிம்மத்துல இருக்கிறார். நல்லா கவனிங்க. விருச்சிக லக்னத்துக்கு அவர் 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும், தனம், குடும்பம், வாக்கு இதை தரக்கூடியவர். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரர் ஸ்தானம், குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகளும் அஞ்சு தான். இந்த மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசை, பணம், தனம், பணம் நமக்கு நிறைய வரணும் அப்படின்னா இந்த குரு போய் சிம்மத்துல அமர்ந்திருக்கும் போது இந்த சிம்மத்தின் அதிபதியான கிரகம் சூரியன் அவர் விருச்சிக லக்னத்துக்கு 12ல வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து இங்க நீச்சம் அப்படின்னு இருக்குது. ஆனா நல்லா கவனிங்க, ரெண்டு, உங்களுக்கு பணம் வரணுமா, காசு வரணுமா, தனம், குடும்பம், உங்க வாக்கு கரெக்டா இருக்கணுமா, குழந்தைங்க நல்லா இருக்கணுமா, புத்திரஸ்தானம் 5ஆம் இடத்தினுடைய அதிபதி உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணுமா, அப்போ 10ஆம் இடத்தின் வாயிலாகத்தான் இந்த ரெண்டு வேலையும் நான் செய்ய போறேன்னு குரு சொல்றார். ஆமா, உனக்கு நான் அரசு வேலையை தரேன், அதுவும் 2, 5 நான் தானே 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ஆசிரியர் தொழில், விருச்சிக லக்னத்துல பிறந்த ஒருத்தர் 2, 5க்குரிய குரு அங்க போய் சிம்மத்துல 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் அரசு பள்ளி ஆசிரியர். இதுல மாற்றமே இல்லை உங்களுக்கு. நான் சொன்ன அந்த யோகாதிபதிகளோட வீட்டுல குரு இருக்கிறாரு, அதனால யோகத்தை கொடுத்துட்டார். இவருக்கு குரு தசை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்ல, இவர் ஆசிரியர் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஒரு சமூக நல ஆர்வலர். சரிங்களா? மற்றவங்க ஏதாவது ஒரு, அதாவது மற்றவர்களை விட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தின் மேல அக்கறை உள்ளவங்க. ஒரே வரியில முடிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த குரு கொடுத்தார். சரிங்களா? சரி, அப்படியே வச்சுக்கோங்க. இதே சிம்மத்துல குரு இருக்கிறாரு. லக்னம் வந்து விருச்சிகத்துக்கு பதிலாக தூக்கி ரிஷபத்துல வைக்கிறேன். இதுவும் ஒரு ஜாதகர். இதற்காகத்தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். சிம்மத்துல குரு அதே அமைப்பை போட்டுக்குங்க. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல, நம்மளுடைய லக்னம் வந்து சிம்ம, ஒரு நம்ம ரிஷப லக்னம். இந்த லக்னத்தினுடைய அதிபதி அவர் கன்னி வீட்டில் இருக்கிறாருன்னு வைங்க. அப்போ இந்த இடத்துல குருவுடைய தசை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இங்க 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாரா, பத்தாம் வீட்டை 7ஆம் பறவையை பார்ப்பாரா? சார் நல்லா கவனிங்க, இவரும் அரசு பள்ளி ஆசிரியர் தான் சார். அவரும் அரசு பள்ளி ஆசிரியர், இவரும் அரசு பள்ளி ஆசிரியர். வீடு ஒண்ணுதான், லக்னம் மாறும்போது அந்த 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டாவே அவர் அரசு பள்ளி சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், வங்கித்துறை, பணம் சார்ந்த ஒரு விஷயம், மஞ்சள் நிறம் சார்ந்த விஷயம், ஆன்மீக விஷயங்கள், சரிங்களா? அதே மாதிரி வேதம் மந்திரம், இது எல்லாத்தையும் குரு தான் குறிப்பார். அப்ப இதுல ஒரு விஷயத்துல அவர் தொழில இழுத்து விடுறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே வச்சுக்கோங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது உதாரணத்துக்கு எடுத்துக்கக்கூடிய இன்னொரு விருச்சிக லக்னத்தை எடுப்போம். இதே 2 5க்குரிய கிரகம் சுக்கிரன் 11ஆம் பாவத்துல இருக்கிறார். கன்னி வீட்டுல பகை. ஓகேங்களா? நல்லா கவனிங்க, கன்னி வீட்டுல பகையா இருக்கிறாரு. இவரும் அரசு பள்ளி ஆசிரியர் தான் சார். அது எப்படி சார் இப்படி சொல்றீங்க? சார் 2ஆம் பாவத்துக்கும் அவர் தான் சார் அதிபதி, 5ஆம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபதி. 5ஆம் பாவத்தோட ஒரு நேரடியாக தொடர்புல இருக்கிறார் சார். லக்னத்தை வேற சாரி 5ஆம் இடத்தை வேற நேரடியாக 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு சார். இவரும் அரசு பள்ளி ஆசிரியர் தான் சார். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த அரசு பள்ளி ஆசிரியர் இந்த வேலை கிடைச்சது பார்த்தீங்களா, கொஞ்சம் கூடுதல் வயசுல கிடைச்சிச்சு சார், அவ்வளோதான் சார். ஆனால் கண்டிப்பாக வேலை கிடைச்சிச்சுங்க சார். சரி, அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கூடிய இன்னொரு அந்த ரிஷப லக்கணத்தையே போடலாம். அந்த ரிஷப லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு குரு. அங்க 5ஆம் இடத்தை பார்த்தார் அரசு பள்ளி ஆசிரியர், தாமதமா கிடைச்சிச்சு. இங்க லக்கணத்தை மாத்தின ரிஷப லக்கணம் இந்த அணிங்களுக்கு சொல்றேன். அப்ப ரிஷப லக்கணத்துக்கு அவர் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு சார். இவரும் அரசு பள்ளி ஆசிரியர் தான் சார். நல்லா பாருங்க, குரு பகவான் மட்டும் 2ஆம் இடத்தோட 5ஆம் இடத்தோட 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது நிச்சயமா ஆசிரியர் தொழில், சொல்லி கொடுக்கிற தொழில், இந்த வேலையெல்லாம் 100% அப்படியே செய்யறார். அவருடைய காரகத்துவங்கள் விஷயத்துல செய்யறார். இனி ஒரே ஆச்சரியம், இந்த மாதிரி ஜாதகங்கள் இந்த அப்பாயின்மெண்ட் பார்க்குறேன், இந்த அப்பாயின்மெண்ட்ல பூரா ஒரே மாதிரி எல்லாமே வந்துட்டு இருக்குது. அப்போ குரு எங்க இருந்தாலும் 12 லக்னங்களுக்கும் அவர் காரக ரீதியான நன்மை கட்டாயம் தராருங்கிறது தான் இந்த வீடியோ பதிவினுடைய உண்மையான நோக்கம். அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாமல் இருக்கிறான். ரிஷப துலாமுக்கு அவருக்கு ஆதிபத்திய விசேஷம் கிடையாது. 3 6 8 11, அங்க கூட பாருங்க, ரிஷபத்துக்கு 8 11ஆம் இடம் வருது. அப்ப 11ஆம் இடங்கிறது ஒரு மிகப்பெரிய லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பணத்தை இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் தராரு. துலாம் லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதிங்கிற அந்த 2 ஸ்தானம் இருந்தாலும் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த தைரியம், வீரியம், முன்னேற்றம், அந்த வெற்றியை, தரக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். 6ஆம் இடங்கிறது அந்த வேலை, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அந்த வேலை சார்ந்த ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்பை இங்க தரக்கூடிய கிரகமும் அந்த குரு பகவான் தான். அப்ப எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குரு வந்து லக்னத்தில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய யோகத்தையும், அவருக்கு நட்பு வீடுகள்ல இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தையும், அவர் பகை பெற்ற வீடுகள்ல இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி அளவு குறைவு தவிர குரு பகவான் கட்டாயம் இந்த யோகத்தை நிச்சயமாக தருவார்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டு கழித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.